பார்க்கும் இடமெல்லாம் மரண ஓலம், ஆங்காங்கே மயங்கி கிடக்கும் மக்கள் என நேற்று நடந்த rcb அணியின் வெற்றி கொண்டாட்டம் 11 உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது. அதில் பெரும்பாலானவர்கள் மாணவர்கள் என்பது பதைபதைப்பை மேலும் கூட்டுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் கூடும் ஒரு நிகழ்விற்கு இப்படி மோசமான ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டை பார்த்ததே இல்லை என்றும், இத்தனை உயிர்கள் பறிபோயும் திட்டமிட்டபடி விழா நடத்தியது எந்த விதத்தில் நியாயம் என்றும் கர்நாடக அரசு மீது கடும் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. ஆனால் கர்நாடக அரசோ இவ்வளவு கூட்டம் கூடும் என எதிர்பார்க்கவில்லை என விளக்கமளிக்கிறது. உண்மையில் பெங்களூரு rcb வெற்றி கொண்டாட்டத்தில் நடந்தது என்ன? இந்த விபத்திற்கு காரணம் rcb நிர்வாகத்தின் அவசர முடிவா அல்லது ரசிகர்களின் ஆர்வக்கோளாறா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். 18 ஆண்டுகளுக்கு பிறகு rcb அணி IPL கோப்பையை வென்றதால் ஒட்டுமொத்த கர்நாடக மாநிலமே கடந்த சில நாட்களாகவே உற்சாக மனநிலையில் இருக்கிறது. இந்நிலையில் பெங்களூரு திரும்பிய rcb அணியினரை திறந்தவெளி பேருந்தில் வைத்து ரோடு ஷோ நடத்தவும், அதனைத் தொடர்ந்து பெங்களூரு சின்னசுவாமி மைதானத்தில் பாராட்டு விழா நடத்தவும் rcb நிர்வாகம் முடிவெடுத்திருந்தது. இதற்காக கர்நாடக அரசின் அனுமதி பெறப்பட்டு வெறும் ஒரு நாள் இடைவெளியில் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் நடந்தன. இந்த தகவல் பெங்களூரு மக்களிடையே காட்டுத்தீ போல பரவியதை தொடர்ந்து நேற்று காலை முதலே மக்கள் சாலைகளில் கூட தொடங்கினர். மாலை 5:30 மணிக்கு பாராட்டு விழா தொடங்கவிருந்த நிலையில் 2, 2:30 மணி முதலே ரசிகர்கள் மைதானம் மற்றும் விதான் சௌதா முன்பு குவிய தொடங்கியிருக்கின்றனர். விதான் சௌதாவில் கர்நாடக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை சந்தித்த பிறகு சின்னசாமி மைதானத்திற்கு சென்று ரசிகர்களை சந்திப்பதுதான் rcb அணியின் திட்டமாக இருந்தது. இந்நிலையில் 3 மணி சுமாருக்கே சின்னசாமி மைதானம் முழுவதும் நிரம்பி வழிய மைதானத்தின் கதவுகளை அடைப்பதை தவிர வேறு வழியில்லை எனும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கதவுகள் மூடப்பட்டாலும் கூட்டம் குறையாமல் முண்டியடிக்க பலர் மூச்சு திணறி மயக்கமடைய தொடங்கியிருக்கின்றனர். பலர் வளாகத்தின் வேலிகளை தாண்டவும் முயற்சிக்க கூட்டத்தை கட்டுப்படுத்துவது காவல்துறையினருக்கு பெரும் சவாலாக மாறியிருக்கிறது. இந்த நெரிசலின் விளைவாக தான் 11 பேர் உயிரிழந்ததாகவும் 45க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்வு தொடர்பாக பகிரப்பட்ட வீடியோக்களில் rcb அணியின் கொண்டாட்டத்தை காண ரசிகர்கள் கார்கள் மற்றும் மரங்கள் மீது ஏறி நிற்பதையும் அவர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் தடியடியில் ஈடுபடுவதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. அதே நேரம் வெற்றி பெற்ற மறுநாளே இந்த கொண்டாட்டத்தை நடத்தியிருக்க கூடாது எனவும் போதிய பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் திட்டமிடல்கள் இன்றி அவசர அவசரமாக இதனை நடத்தி முடிக்க திட்டமிட்டதுதான் இந்த இழப்புகளுக்கு காரணம் என மக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. அதோடு மிகவும் சிறியதாக இருக்கும் சின்னசாமி மைதானத்தின் நுழைவாயில் அருகே லட்சக்கணக்கான மக்கள் கூடி ஒருவரை ஒருவர் முந்தி அடித்துக் கொண்டு செல்ல முயற்சித்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெளியே காத்திருக்கும் போது மைதானத்தின் முக்கிய கதவுகளான 3, 12 மற்றும் 18 ஆகியவை மூடப்பட்டதாகவும் இவ்வளவு தூரம் வந்துவிட்டு கொண்டாட்டத்தை காண முடியாமல் போய்விடுமோ என்ற வருத்தம் மேலிட மக்கள் முண்டியடிக்க தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது.
அடுத்ததாக திட்டமிடுதலில் நிகழ்ந்த குழப்பமும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. பெங்களூரு போக்குவரத்து காவல்துறையினரின் அறிவிப்புப்படி வெற்றி அணிவகுப்பு எதுவும் இன்றி மைதானத்திற்குள் கொண்டாட்டம் மட்டுமே இருக்கும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் பிற்பகல் 3 மணி அளவில் rcb நிர்வாகம் தங்களது சமூக ஊடக பக்கத்தில் மாலை 5 மணிக்கு வெற்றி அணிவகுப்பு உண்டு என்றும் அதைத் தொடர்ந்தே மைதானத்தில் கொண்டாட்டங்கள் நடைபெறும் என்றும் பதிவிட்டிருந்தது. அதோடு ஆன்லைனிலும் மைதானத்திலும் இலவச பாஸ்கள் வழங்குவதாகவும் அறிவிப்புகள் வந்தன. இதனால் எப்படியும் இலவச பாஸ்களை பெற்று கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அதிக அளவிலான மக்கள் சின்னசாமி மைதானத்திற்கு வரத் தொடங்கியிருக்கின்றனர். இதுபோன்று இரு தரப்பிலிருந்தும் குழப்பமான அறிவிப்புகள் வந்ததும் இந்த பிரச்சினைகளுக்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து பேசியிருந்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, சின்னசாமி மைதானத்தில் 35,000 பேருக்கு மட்டுமே இடமிருக்கும் நிலையில் 2 லட்சம் மக்களுக்கு மேல் அங்கு கூடியதாகவும் இவ்வளவு கூட்டம் சேரும் என்பதை யாருமே எதிர்பார்க்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அதோடு கும்பமேளாவில் 50 முதல் 60 பேர் உயிரிழந்தனர். ஆனால் அதை எதிர்க்கட்சியினர் விமர்சிக்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர், இதுபோன்ற பிற நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி தற்போதைய சம்பவத்தை நியாயப்படுத்த விரும்பவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
Capacity of the stadium is only 35,000.
மேலும் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்றும் இந்த நிகழ்வு குறித்து நீதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து பேசிய கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar, மைதானத்திற்கு வெளியே மட்டுமே சுமார் 1.5 லட்சம் மக்கள் கூடியிருந்ததாகவும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை சமாளிப்பது இயலாத காரியமாக மாறிவிட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடியும் தனது இரங்கலை கூறியிருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி உட்பட பல அரசியல் தலைவர்களும் இதுகுறித்து தற்போது கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இது தொடர்பாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ள virat kholi, வார்த்தைகளை இழந்து நிற்பதாகவும் மனமுடைந்து போயிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். rcb நிர்வாகமும் நடந்த நிகழ்வுகள் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது.